ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாகப்பட்டினத்தோட டாப் டென் tourist places எது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வரிசையில் பத்தாவது இடத்துல இருக்கக்கூடியது வேதாரண்யம் கடற்கரை. இந்த வரிசையில் ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடியது கோடிக்கரை கடற்கரை. இந்த வரிசையில் எட்டாவது இடத்துல இருக்கக்கூடியது பூம்புகார் கடற்கரை. இந்த வரிசையில் ஏழாவது இடத்துல இருக்கக்கூடியது பாயிண்ட் காளிமேற்க் வனவிலங்கு மற்றும் பறவைகள் சரணாலயம். இந்த வரிசையில் ஆறாவது இடத்துல இருக்கக்கூடியது Nagapattinam தொல்லியல் அருங்காட்சியகம். இந்த வரிசையில் அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடியது திரு எட்டுக்குடி சுப்பிரமணிய முருகன் திருக்கோவில். இந்த வரிசையில் நாலாவது இடத்துல இருக்கக்கூடியது சிக்கல் சிங்காரவேலர் கோவில். இந்த வரிசையில் மூணாவது இடத்துல இருக்கக்கூடியது கயரோகண சுவாமி கோவில். இந்த வரிசையில் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது நாகூர் தர்கா. இந்த வரிசையில் முதல் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் அடிக்கடி பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வரிசையில் முதல் இடத்துல இருக்கக்கூடியது வேளாங்கண்ணி நல்ல ஆரோக்கிய அன்னை பேராலயம்.